Hello friends, welcome to Butterfly Buddy's Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது veg கோலா உருண்டை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஆறு பூண்டு, ஒரு கைப்பிடி தேங்காய், மூணு பச்சை மிளகாய், மூணு ஏலக்காய், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, கூடவே ஒரு பவுல் நிறையா soya. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கிண்ணத்தை வச்சுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணி சோயாவை வேக வைக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ண பிறகு தண்ணி சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க சோயாவை அதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து soya வேகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டியும் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண பிறகு soya இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்த சோயாவை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எல்லா சோயாவையும் எடுத்துக்கலாம். இப்படி எல்லா சோயாவும் எடுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு சோயாவில் இருக்க கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை கை வச்சு புழிஞ்சு எடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு மிக்சி ஜாரில் சோயாவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சோயாவை ஆட் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம். தண்ணி இல்லாமல் அரைச்சாதான் உருண்டை எண்ணெயே குடிக்காது. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எல்லா மாவையும் உருட்டி ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுற உருண்டையை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். எல்லா உருண்டையும் ஒவ்வொன்றா ஆட் பண்ண பிறகு சலசலப்பு வருங்க. இந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம வந்து இந்த உருண்டையை பொரித்து எடுத்துக்கணும். ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து விடலாம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழித்து அதை திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா வெந்து வருங்க.
இப்படி எல்லாத்தையுமே வெந்து வந்த பிறகு சலசலப்பு நடக்கும், ஒரு ப்ரௌன் கலரில் வருங்க. இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் கலர் வந்த பிறகு ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஈஸியான veg கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது ஹை ப்ரோட்டீனுங்க, அதனால சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. நன்றி.